கர்த்தர் இந்த இடத்தை தெரிந்தெடுத்து அருமையான தம்பி ஜெர்சனுக்கு ஆண்டவர் கொடுத்து இதை ஒரு ஹீலிங் சென்டராக உருவாக்கும்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
ஆண்டவர் ஒரு ஹீலிங் சென்டர் சென்னையில கட்டி எழுப்புன்னு நமக்கு சொல்லியிருக்கிறார்.
கர்த்தர் தெளிவாக நீ போய் என்று கட்டளையிட்டதனால் உங்கள் மத்தியில் நான் வந்திருக்கிறேன்.
நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையிலே GERSSON EDINBARO தலைமையிலே மோகன் சி லாசரஸும் கலந்து கொண்டு அற்புத பெருவிழா என்கின்ற ஒன்றை நடத்தினார்கள். இதனுடைய பின்னணி என்னவென்றால், இந்த GERSSON EDINBARO healing centre என்கின்ற ஒன்றை கட்ட தீர்மானித்திருக்கிறார் சென்னையிலே.
ஆண்டவர் ஒரு ஹீலிங் சென்டர் சென்னையில கட்டி எழுப்புன்னு நமக்கு சொல்லியிருக்கிறார்.
அதற்காக கிட்டத்தட்ட 2 ஏக்கர் நிலத்தை வாங்க வேண்டும். அந்த நிலம் வாங்குவதற்கு 20 கோடி ரூபாய் தேவை.
இந்த பவர் சென்டர், ஹீலிங் சென்டர் எங்களுக்கு 20 கோடி தேவை.
அதற்கான பணம் திரட்டும் முயற்சியாகத்தான் இந்த அற்புத பெருவிழா நடந்திருக்கிறது. மோகன் சி லாசரஸ் இந்த GERSSON EDINBARO இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு காரணம் என்னவென்றால், ஆண்டவர் தாமே மோகன் சி லாசரஸ் இடத்திலே சொல்லியிருக்கிறார், இந்த கூட்டத்திலே நீ கலந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறார். அதனால் தான் அவர் கலந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாருக்கும் தெரியும், ஜெபிக்கலாம் வாங்க இருக்கு. அதை விட்டுட்டு இங்க வந்திருக்கிறாங்க because of the love and because God asked him to come.
இதை மோகன் சி லாசரஸ் கூறும்போது அவர் ஆண்டவரிடத்திலே காத்திருந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா என்று சொல்லி காத்திருந்திருக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார், நீ கண்டிப்பாக இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதனால் தான் மோகன் சி லாசரஸ் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்.
தம்பி சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஜெபித்து கொண்டிருந்தேன். கர்த்தர் தெளிவாக நீ போய் என்று கட்டளையிட்டதனால் உங்கள் மத்தியில் நான் வந்திருக்கிறேன்.
இதற்கு முன்பதாகவும் மோகன் சி லாசரஸ் எந்தெந்த கூட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கிறாரோ அல்லது எங்கெங்கே போகிறாரோ அது எல்லாமே ஆண்டவர் சொன்னால் மட்டும்தான் அவர் அப்படி செல்வார். ஆண்டவர் சொல்லவில்லை என்றால் அவர் அப்படி எங்குமே போக மாட்டார். 2011ஆம் ஆண்டிலே கூட ஏஞ்சல் டிவி தாத்தா சாது சுந்தர் செல்வராஜோடு கூட இணைந்து சினிமாக்காரர்களுக்கென்று ஒரு கூட்டம் நடத்தினார்கள். அந்த கூட்டத்திலே மோகன் சி லாசரஸ் முன்னிலையிலே இந்த சாது சுந்தர் செல்வராஜ் சினிமா துறை இடத்திலே கிறிஸ்தவர்கள் சார்பாக மன்னிப்பு கேட்டார்கள்.
அதாவது மீடியாக்குள்ள நாங்கள் இருவரும் கால் எடுத்து வைப்பதற்கு முன்பு வரை இந்த கிறிஸ்துவ உலகமே ஒரு சினிமாவோ அல்லது ஒரு சீரியலோ வந்து ஒரு பெரிய பாவம், அதில் இருக்கிறவங்களாம் நரகத்துக்கு என்று சபிக்கக்கூடிய ஒரு மனநிலை எங்களுக்கெல்லாம் இருந்தது. அதற்காக உங்க எல்லார்கிட்டையும் நான் கிறிஸ்தவர்கள் சார்பில் மன்னிப்பு கேட்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனம், ஒரு அறியாமை எங்களுக்குள் இருந்தது. எங்க ரெண்டு பேத்துக்கும் போயிருச்சு.
அந்த கூட்டத்திற்கும் மோகன் சி செல்ல காரணம் என்னவென்றால், கடவுள் இந்த கூட்டத்துக்கு போ என்று சொன்னதினால்தான் அந்த கூட்டத்துக்கு மோகன் சி சென்றார். அதே போலத்தான் இப்பொழுதும் கடவுள் மோகன் சிடத்திலே ஸ்பெஷலாக சொல்லி இருக்கிறார், கண்டிப்பாக இந்த கூட்டத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே தான் அவர் சென்றிருக்கிறார். சரி, GERSSON EDINBARO எப்படிப்பட்டவர்? தமிழ் கிறிஸ்தவத்திலே இந்த இப்பொழுது ஜான் ஜெபராஜ் இருக்கிறார் அல்லவா, அந்த குத்தாட்டம் போட்டு ஆடி பாடுகிற கான்செப்ட் எல்லாம் செய்கிறார். இந்த ஜான் ஜெபராஜுக்கு ஒரு முன்னோடி யார் என்று சொன்னால் இந்த GERSSON EDINBARO தான். இந்த ஜான் ஜெபராஜ் தன்னுடைய முன்னோடியாக யாரை சொல்லுகிறார்? பெர்குமான்ஸையும் இந்த GERSSON EDINBARO தான் சொல்லுகிறார்.
நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருந்தாங்க. ஃபாதர் பெக்மன்ஸ் இருந்தாங்க, அப்புறம் ஆல்வின் அண்ணன் இருந்தாங்க, அப்புறம் என் பின்னால் இருக்க ஜர்சன் அண்ணன், இவங்களாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ். ஜர்சன் அண்ணன், இவங்களாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ்.
அப்போ அப்படிப்பட்ட இந்த GERSSON EDINBAROவுடைய கைகோர்ப்பதிலே இந்த மோகன் சி லாசரஸ் அளவு கடந்த பிரியம் கொள்ளுகிறார். ஆனால் அதே வழியிலே வந்த ஜான் ஜெபராஜை இந்த மோகன் சி லாசரஸுக்கு பிடிக்காது. அது
ஆனா சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடன ஆடு, கூச்சல் போடுறது, விசில் அடிக்கிறது, இது உணர்ச்சி தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை.
ரெண்டு பேருமே குத்தாட்ட வீரர்கள் தான், ரெண்டு பேரும் ஒரே மாதிரியானவர்கள் தான். அதிலே மோகன் சி லாசரஸுக்கு ஒருத்தரை பிடிக்கிறது, ஒருத்தரை பிடிக்கவில்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த GERSSON EDINBARO ஒரு ஹீலிங் சென்டரை கட்டுகிறார். எதற்காக என்றால் கடவுள் சொன்னது நிமித்தம் இவர் இந்த ஹீலிங் சென்டரை கட்ட வேண்டும் என்று சொல்லி தீர்மானித்திருக்கிறார்.
ஆண்டவர் ஒரு ஹீலிங் சென்டர் சென்னையில கட்டி எழுப்புன்னு நமக்கு சொல்லியிருக்கிறார்.
இது கர்த்தர் தெரிந்து கொண்ட ஒரு இடம். கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணவும் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் இந்த இடத்தை தெரிந்தெடுத்து அருமையான தம்பி ஜெர்சனுக்கு ஆண்டவர் கொடுத்து ஒரு ஹீலிங் சென்டராக உருவாக்கும்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
இங்கே மக்கள் வந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஹீலிங் சென்டரை கட்ட சொல்லியிருக்கிறார். இதற்காக இந்த GERSSON EDINBARO வேதாகமத்திலிருந்து சில மேற்கோள்களை எல்லாம் காட்டுகிறார்.
இன்னைக்கு இந்த இடம், இதுக்கு பேரே ஹீலிங் சென்டர், சுகமளிக்கிற மையம் என்று சொல்லி வைத்திருக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல ஏசப்பா எங்க போனாலும் அவர் பண்ணின ஒரு காரியம் என்னன்னா, அவர் வியாதியஸ்தரை சுகமாக்கினார். குஷ்டரோகி வந்து கேட்கிறான், நான் சுத்தமாகிறது உமக்கு சித்தமா அப்படின்னு கேட்டப்போ ஏசப்பா என்ன சொன்னாரு? சித்தம்தான், சுகமாவது தான் ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த பவர் சென்ட்ரல் ஹீலிங் சென்டரை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம்.
அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் இப்படி ஒரு பெரிய 20 கோடி செலவில் நிலத்தை வாங்கி அதற்கு மேலாக இனி கட்டடம் கட்டுவதற்கு எவ்வளவு கோடி கேட்கப் போகிறார்களோ அது தெரியவில்லை. இப்போ நிலம் வாங்குவதற்காகத்தான் 20 கோடி கேட்கிறார்கள். அப்போ அதுக்கு மேலாக கட்டடம் கட்டுவதற்கு கட்டி அப்படி செய்தால்தான் கடவுள் வந்து அற்புதம் செய்வார் போல. ஆனால் வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி. இவர்களுக்கு உண்மையிலேயே அற்புதம் செய்யக்கூடிய வரம் இருந்தால் இவர்கள் போகிற போது அப்படியே சுற்றி திரிந்து நன்மை செய்கிறவர்களாக அல்லது அற்புதம் செய்தவர்களாக தான் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? கடவுள் எங்களிடத்திலே 20 கோடிக்கு நிலம் வாங்க சொன்னார். அந்த நிலத்திலே அதன் பிறகு இனி கட்டடம் கட்டும்போது அது எத்தனை கோடி என்று சொல்வார்கள். அது 100 கோடி 200 கோடி தெரியவில்லை. அப்படி கட்டடத்தை கட்டி அங்கே வருகிறவர்களுக்கு தான் அற்புதம் என்று சொல்லி இவர்களுடைய கடவுள் சொல்லியிருக்கிறார். ஜெபம் செய்வதாக ஆரம்பித்து இவர் கடவுளிடத்திலே ஜெபிக்காமல் மக்களை வசியம் செய்கிற தக்க விதத்திலே நடந்து கொள்கிறார்.
நம்முடைய பவர் சென்டர் ஹீலிங் சென்டருக்காக ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, அந்த இடம் ஆண்டவர் ஒரு ஹீலிங் சென்டர் சென்னையில கட்டி எழுப்புன்னு நமக்கு சொல்லியிருக்கிறார்.
ஆண்டவரிடத்திலே இப்படித்தான் ஜெபிப்பதா? ஜெபம் என்கின்ற பெயரில் இவர் மக்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆண்டவரே, இதுக்குள்ள கொடுக்கிறவங்களை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆண்டவரே, இந்த பவர் சென்டர் ஹீலிங் சென்டர் எங்களுக்கு 20 கோடி தேவை, கொடுக்கிறவங்களை எழுப்புங்க. இந்த உபவாச நாட்கள்ல நாங்க ஜெபிக்கிற ஒரு ஜெபமும் தரையில விழலப்பா.
இது உண்மையிலேயே கடவுள் கொடுத்த திட்டம் என்றால் அந்த திட்டத்திற்கு என்னென்ன தேவை என்பதை கடவுள் தானே சொல்ல வேண்டும். ஆனால் ஜெபம் என்கின்ற பெயரிலே இவர் தன் தேவைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது இது தேவை என்று சொல்லி. அப்போ சிந்தித்து பாருங்கள், இது கடவுள் கொடுத்த திட்டமா இல்லை இவர் உருவாக்கின திட்டமா என்று. ஜெபம் என்கின்ற பெயரில் இவர் மக்களுக்கு இது இது தேவை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்.
நம்முடைய பவர் சென்டர் ஹீலிங் சென்டர் சென்னையில ஒரு சுகமளிக்கிற மையம் கட்டி எழுப்பப்பட போகிறது. எத்தனை பேர் ஒரு ஆமென் சொல்றீங்க? பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அற்புதங்களை பெற போகிறார்கள். அதற்கு அந்த 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி அடுத்த 10 மாதத்துல அந்த பணத்தை அற்புதகரமாக ஆண்டவர் தேவைகளை சந்திக்க போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ற விரும்புகிறவர்கள் இதுக்குன்னு ஒரு தனி பேங்க் அக்கவுண்ட் வச்சிருக்கிறோம். அதை நீங்க பயன்படுத்தி விதைக்கலாம். வெளி தேசங்கள் இருக்கிறவங்க உங்களுக்கு இந்தியாவில் பேங்க் அக்கவுண்ட் இருக்குன்னா அதை பயன்படுத்தி நீங்கள் விதைக்கலாம்.
அடுத்ததாக இந்த கட்டிடத்தை கட்டுவதற்காக யாரெல்லாம் உறுதிமொழி எடுத்து அந்த உறுதிமொழி பத்திரத்திலே கையெழுத்து போடுகிறார்களோ அவர்களை கடவுள் ஆசீர்வதிப்பார், அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிப்பேன், இப்பொழுதே ஜெபிப்பேன் என்பதாக சொல்லுகிறார்.
இன்னைக்கு யாராகிலும் அதற்குன்னு கொடுக்கும்படி நீங்கள் முடிவெடுத்திருப்பீங்கன்னா, I want to say a quick prayer for you. தகப்பனே, இன்னைக்கு யாராகிலும் ஆண்டவர் இந்த பிளட்ஜ் ஃபார்மை பூர்த்தி செய்யும்படி, இதற்குள்ள விதைக்கும்படி, இந்த பவர் சென்டர் ஹீலிங் சென்டர் தரிசனத்தில் இணையும்படி யாரும் முடிவெடுத்திருப்பாங்கன்னா அவங்கள நீங்க பிளஸ் பண்ணணும். ஆண்டவர் இந்த நேரத்திலும் பிளட்ஜ் ஃபார்ம்ஸை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்கணும். அதற்குரிய பிரதிபலன் அவருடைய வாழ்வுகளை தேடி இன்னைக்கு இப்பொழுது வரணும்.
20 கோடி கொடுத்து நிலம் வாங்குவதற்கு நான் இவ்வளவு 50,000 ரூபாய் கொடுப்பேன் அல்லது 1 லட்சம் ரூபாய் கொடுப்பேன், ஏன் அல்லது 1 கோடி ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி நீங்கள் இப்பொழுதே அந்த உறுதிமொழி பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போட்டு தர வேண்டும்.
உங்க சிந்தையில ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கலாம். 10,000, 50,000, 1 லட்சமோ, 10 லட்சமோ, 50 லட்சமோ, 1 கோடியோ ஆண்டவருடைய சிந்தையில இதற்கென்று விதைக்கும்படி ஆண்டவர் சொல்லுவார்னு சொன்னா நீங்கள் விதைக்க ஆரம்பிக்கும்படி உங்களிடத்துல நான் வேண்டுகிறேன். நீங்க அப்படி ஆண்டவருடைய சிந்தையில ஒரு தொகையை கொடுப்பார்னா நீங்கள் ஒரு உறுதி எடுக்கலாம், ஒரு பிளட்ஜ் எடுக்கலாம். அடுத்த 10 மாதத்துல இந்த தொகையை இந்த காரியத்திற்காக, இந்த தரிசனத்திற்காக, இந்த ஊழியத்திற்காக நான் கொடுக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க என்று சொன்னால், இங்க இருக்கிறவங்க பிளட்ஜ் கார்ட்ஸ் வெளியில போகிற வழியில இருக்கும். நீங்கள் அதை இன்னைக்கு பூர்த்தி செய்து கொடுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும் அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றதுக்கு. நீங்கள் பூர்த்தி செய்து இன்றைக்கே நீங்கள் சமர்ப்பிக்கும்படிக்கு நான் வேண்டுகிறேன்.
அப்படி செய்தால் உடனடியாக நான் ஜெபிப்பேன் என்பதாக எல்லாம் இந்த GERSSON EDINBARO சொல்லுகிறார். பிளட்ஜ் கார்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த உறுதிமொழி பேப்பரில் கையெழுத்து போட வேண்டும். அதை அவர் ஆன்லைனிலும் எழுதி விண்ணப்பிக்கலாம். அதற்கான ஆப்ஷனையும் அவர்கள் கொடுக்கிறார்கள்.
இதுக்குன்னு நீங்க கொடுக்கணும்னு ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தில் ஏவுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளட்ஜ் கார்டு வச்சிருக்கிறோம். வாக்குறுதி அட்டை நீங்க பூர்த்தி செய்து நீங்க கொடுத்து செல்லலாம்.
அப்படி அந்த ஆன்லைனில் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை ஸ்கேன் செய்து உள்ளே போய் பார்க்கும்போது அந்த பெயர் விலாசம் எல்லாம் கேட்கிறது. அதன் பிறகு இவ்வளவு ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி உறுதியளிக்கிறேன் என்கின்ற அந்த இடத்திலே குறைந்தபட்ச தொகையாகவே அவர்கள் போட்டு வைத்திருக்கிறது 50,000 ரூபாய், 50,000 ரூபாய், அடுத்து 1,00,000 ரூபாய், இப்படியாக போகிறது. அப்போ இவர்கள் பேசுகிற அந்த வேளையிலே எமோஷனலாகி அந்த பத்திரத்திலே எழுதி போட்டால் அதன் பிறகு ஐயோ நாம் வாக்கு கொடுத்து விட்டோமே, வாக்கு கொடுத்து விட்டோமே, நாம் இனி பணம் கொடுக்க வேண்டும் என்றாக நினைத்து மக்கள் பணம் கொடுப்பார்கள். அந்த நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறார்கள். இல்லை என்றால் அதை ஒரு குற்ற உணர்ச்சியாக மாற்றி விடுவார்கள் அடுத்தடுத்த பிரசங்கங்களிலே. அதுதான் இவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. இந்த அடிப்படையிலே இந்த GERSSON EDINBARO மக்களிடத்திலே பணம் திரட்டுகிறார். அப்படி திரட்டினால் கிடைக்கின்ற பணத்தை விட இன்னும் அதிக ஆடியன்ஸை ரீச் பண்ண வேண்டும், இன்னும் அதிக மக்களிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதற்காக தன்னை காட்டிலும் அதிக பிரபலமான ஒரு நபரை கொண்டு வந்து அவர்களை வைத்து பேச வைத்தால் அவர்களுடைய ரசிகர்களும் நமக்கு பணம் தருவார்கள் என்கிறதற்காகத்தான் மோகன் சி லாசரஸை கூட்டி வந்து இந்த கூட்டத்தை நடத்தினது. இப்போ மோகன் சி லாசரஸ் அதைத்தான் சொல்லுகிறார், இது கடவுள் சொல்லி ஆரம்பித்த இந்த திட்டம் என்பதாக. அதாவது கடவுள் அற்புதம் செய்வதற்காக ஹீலிங் சென்டர் என்கின்ற ஒன்றை கட்டச் சொன்னாராம்.
அருமையான தம்பியோடு ஆண்டவர் பேசி ஒரு ஹீலிங் சென்டரை உருவாக்கும்படி கர்த்தர் சொல்லி,
மோகன் சி லாசரஸ் சொல்லுகிறார், நீங்கள் எந்த சபைக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், ஆனால் இது கடவுளுடைய திட்டம். அப்போ இந்த கடவுளுடைய திட்டத்திற்கு நீங்கள் எந்த சபைக்கு சென்றாலும் இது கடவுளுடைய திட்டத்திற்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்.
தேவன் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், அதை பயன்படுத்தி கொள்ளுங்க.
நீங்க எந்த சபைக்கு போகிறவங்களா இருந்தாலும், எங்கே ஆராதனைக்கு போகிறவங்களா இருந்தாலும், தேவனுடைய திட்டம் எங்கே நடைபெற்றாலும் அதில் கரம் கோர்த்து நிற்பது தேவனை மகிழ்ச்சியாக்கும். அதனால இந்த திட்டத்தில் உங்களுடைய பங்கை செலுத்தி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
மோகன் சி லாசரஸ் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் எந்த சர்ச்சுக்கு எங்கே வேணாலும் போங்க, ஆனால் இது கடவுளுடைய திட்டம், இதுக்கு நீங்கள் பணம் கொடுத்தா கடவுள் மகிழ்வார், அதனால கடவுள் ஆசீர்வதிப்பார். இப்போ கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும்னா இந்த திட்டத்திற்கு நீங்கள் பணம் கொடுக்கணும்.
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
இதற்காகத்தான் GERSSON EDINBARO இந்த மோகன் சி லாசரஸை அழைத்து கொண்டு வந்து கௌரவப்படுத்தி மோகன் சி லாசரஸை கடவுளுடைய படைத்தளபதி என்று சொல்லி உயர்த்தி பேசுகிறார்.
ஆவியில டிஃப்ரெண்ட் ரேங்க்ஸ் இருக்குது. அதாவது இந்த படையில பார்த்தீங்கன்னு சொன்னா மிலிட்டரியில சிலர் வந்துட்டு ஒரு சுபேதாரா இருப்பாங்க, சிலர் ஆவியின் மண்டலத்திலும் அப்படித்தான். எல்லாரும் ஒரே நிலையில இல்லை. இன்று நம் மத்தியில் வந்திருக்கிற மோகன் சி லாசரஸ் ஐயா அவர்களை ஒரு படை தளபதியாக நான் பார்க்கிறேன். அவர்கள் நம்முடைய தேசத்தில் இருப்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். நிறைய பேர் எல்லாரும் ஒரே லெவல் அப்படின்னு நினைச்சிடறாங்க. இல்ல,
ஆவிக்குரிய உலகத்திலே எல்லாரும் சமம் கிடையாதான், பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்குமா. அதிலே மோகன் சி லாசரஸ் ஹையர் ரேங்கிங்ல இருக்கிறாராம், உயர்தரத்திலே இருக்கிறாராம், படைத்தளபதி என்கின்ற ரேங்கில் இருக்கிறாராம்.
மோகன் சி லாசரஸ் ஐயா அவர்களை ஒரு படை தளபதியாக நான் பார்க்கிறேன்.
எங்கடா படிச்ச? எங்க படிச்ச?
இப்படி மோகன் சி லாசரஸை உயர்த்தி பேசுவது எதற்காக? மோகன் சி லாசரஸ் வழியாக தனக்கு அதிக பணம் கிடைக்க வேண்டும். மோகன் சி லாசரஸ் ஒரு வார்த்தை சொன்னால் அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் இன்னும் அதிக மக்கள் தனக்கு 50,000 1 லட்சம் அப்படியெல்லாம் பணம் கொடுக்க முடியும் என்கிறதற்காக இந்த ஒரு திட்டம். மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த GERSSON EDINBARO சொல்லுகிறார். இந்த மோகன் சி லாசரஸுக்கு JOHN JEBARAJ டான்ஸ் ஆடினால் பிடிக்காததை எதிர்த்துலாம் பேசுகிறார் அல்லவா?
ஆனா சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடன ஆடு, கூச்சல் போடுறது, விசில் அடிக்கிறது, இது உணர்ச்சி தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை.
இந்த GERSSON EDINBARO மோகன் சி லாசரஸ் உட்கார்ந்திருந்த அந்த மேடையிலே நடனமாடுகிறார். மட்டுமல்ல, இன்னொரு காரியத்தையும் அறிவிக்கிறார். வருகிற ஜூன் மாதத்திலே நான் மறுபடியும் கான்சர்ட் ஆரம்பிக்க போகிறேன் என்று சொல்லி அதையும் அறிவிக்கிறார்.
அதனால அலைவ் கான்சர்ட் ஜூன் 22ஆம் தேதி YMCA நந்தனம்ல வைத்து நடக்க போகிறது.
அதாவது கலை நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன் என்று சொல்லி இதிலே பல்வேறு தில்லுமுல்லுகள் நடத்தப்படுகிறது. அதை குறித்து தனியாக ஒரு வீடியோ போடுகிறேன். அப்போ இது எல்லாமே கடவுள் கொடுத்த திட்டம் என்கின்ற பெயரிலே மக்களிடத்திலிருந்து பணம் வசூலிக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய பெருமைக்காக, தங்களிடத்திலே பெரும் மக்கள் கூட்டத்தை இழுத்து வைப்பதற்காக ஆடம்பர கட்டடங்களை கட்டுவதற்கு, அதற்கு நிலம் வாங்குவதற்கு கடவுள் சொன்னார், கடவுள் தான் இந்த திட்டத்தையே கொடுத்தது என்பதாக சொல்லுகிறார்கள். உண்மையிலே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கடவுள் அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் அவர் அற்புதம் செய்ய போகிறார். அதற்கும் கடவுள் அற்புதம் செய்வதற்கும் ஒரு கட்டடம் கட்டுவதற்கும் ஏதாகிலும் சம்பந்தம் உண்டா? ஆண்டவர் நீ ஒரு கட்டடத்தை கட்டி அங்கே உட்காரு, அங்கே மக்கள் வந்து அந்த கட்டடத்திலே வந்தால்தான் அவர்களுக்கு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி வேதாகமத்திலே எங்காகிலும் சொல்லி இருக்கிறாரா? அப்போஸ்தலர்கள் அப்படியாக எங்கே நடந்து கொண்டார்களா? அப்போஸ்தலர்கள் அன்றைக்கு முதல் நூற்றாண்டிலே அற்புதம் செய்யக்கூடிய சக்தி வரம் பெற்றவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எங்கேயாகிலும் ஒரு இடத்துல ஒரு கட்டடத்தை கட்டி வைத்துக்கொண்டு இதுதான் ஹீலிங் சென்டர் என்று சொல்லி அங்கே உட்கார்ந்து கொண்டு, அல்லது இந்த ஹீலிங் சென்டர் கட்டுவதற்காக இவ்வளவு லட்சம் இவ்வளவு கோடி ரூபாய் தேவை என்று சொல்லி அப்படி ஆடம்பர கட்டடங்களை கட்டி வைத்துக் கொண்டு அங்கே மக்களை வரவழைத்து இங்கே வந்தால் உங்களுக்கு அற்புதம் கிடைக்கும் என்று சொன்னார்களா? இல்லை. ஆனால் இன்றைக்குள்ளவர்கள் தங்களுக்கென்று ஆடம்பர கட்டடங்களை கட்டுகிறார்கள், அதற்கென்று மக்களிடத்தில் இந்த பணம் பெறுவதற்காக பொய் சொல்லுகிறார்கள். கர்த்தர் தான் சொன்னார், அற்புதம் செய்வதற்காக கட்டடம் கட்ட சொன்னார், அதற்காக நிலம் வாங்க சொன்னார், 20 கோடியிலே நிலம் வாங்க சொன்னார் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். இவர்கள் சொல்லுகிறது பொய், சுத்த பொய். அப்போ மோகன் சி லாசரஸ் துணிகரமாக பொய் சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார். அவர் ஏற்கனவே பல லட்சம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த ஜெர்சன் எடின்பரோவுக்காக மறுபடியும் ஜெர்சன் எடின்பரோ மேடையிலே வந்து துணிகரமாக பொய் சொல்லுகிறார். கடவுள் சொல்லுதான் நான் இங்கே வந்து, கடவுள் சொல்லாவிட்டால் நான் இங்கே வந்திருக்க மாட்டேன் என்கிறது முதலாவது பொய். GERSSON EDINBARO இந்த ஹீலிங் சென்டரை கட்டுவதே கடவுள் கொடுத்த திட்டம் என்பது அதுவும் பொய். அதற்காக நீங்கள் எந்த சர்ச்சுக்கு வேண்டுமானாலும் போங்கள், ஆனாலும் இது கடவுளுடைய திட்டம் என்கிறதா இந்த திட்டத்துக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது, இது எல்லாமே எப்படி இருக்கிறது? மிக மிக கேவலமான செயல். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். ஆனால் இன்றைக்கும் இவர்களை அடையாளம் காணாமல் இவர்கள் பின்பதாகத்தான் சென்று கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுடைய மினிமம் தொகையே 50,000 ஆரம்பிக்கிறது. நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த பிளட்ஜ் கார்டு, இந்த பிளட்ஜ் ஃபார்மிலே ஃபில் பண்ணுங்கள் என்று சொல்லி துரிதப்படுத்துகிறார்கள். இப்பொழுதே அதை செய்யுங்கள் என்பதாக எல்லாம். ஏன் மறைமுக நிர்பந்தத்துக்குள்ளாக மக்களை தள்ளுகிறார்கள்? ஒருவேளை பின்பு வீட்டில் போய் யோசித்து, ஐயோ நம்மால் இவ்வளவெல்லாம் கொடுக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் பின்பு நினைத்தாலும் அவர்களால் மாற்ற முடியாது. காரணம், அவர்கள் அந்த ஒரு குற்றம், ஐயோ நாம் வாக்கு கொடுத்து விட்டோமே, இனி மாற முடியாது என்று சொல்லி அந்த குற்ற உணர்வுகளுக்காக தள்ள வேண்டும். அப்போ வேறு வழி இல்லாமல் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடன் வாங்கியாகலும் இவர்களுக்கு அந்த வாக்கு கொடுத்த அந்த 50,000மோ ஒரு லட்சமோ கோடியோ கொடுத்தாக வேண்டும்.
அப்போ இது எல்லாம் தேவனுடைய திட்டம் அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களிடமிருந்து தயவு செய்து தப்பித்துக் கொள்ளுங்கள். கடவுள் அற்புதம் செய்வதற்காக பணம் வாங்கவும் மாட்டார், கட்டடம் கட்டினால் தான் அற்புதம் செய்வேன் என்று சொல்ல மாட்டார். அவருக்கு சித்தம் இருக்கிற பட்சத்திலே அவர் அற்புதம் செய்வார். அவர் மனதுருகும் பட்சத்திலே அவர் அற்புதம் செய்வார். ஏதோ இவர்களிடத்திலே இவர்கள் தான் கடவுளுடைய அற்புதத்தை லீசுக்கு எடுத்து வைத்திருக்கிறதை போலவும், இவர்கள் கட்டடம் கட்டினால்தான், இவர்கள் அந்த 20 கோடிக்கு நிலம் வாங்கி அந்த நிலத்தை ஹீலிங் சென்டர் என்ற ஒரு கட்டடத்தை எழுப்பினால்தான் கடவுளாலேயே வந்து அற்புதம் செய்ய முடியும் என்பது போலவும் கடவுளை கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து கடவுளை மட்டுப்படுத்தாதீர்கள்.